பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர் வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் நாலாவது டைப்பு பார்க்க போகிறோம். நாலாவது டைப்பில் என்ன கொடுத்துருக்குறாங்க? முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் காணும் சூத்திரம். முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒத்தப்பட நம்பராக வரும். ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு இப்படி வந்தால் அதுக்கு பெயர் என்ன? ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் காணும் சூத்திரம். இந்த எண்களினுடைய கூடுதல் காணும் ஃபார்முலா என்ன? இந்த ஃபார்முலாவில் ரெண்டு வகை இருக்குது. எண் கொடுத்தால் ஒரு ஃபார்முலா, எண் கொடுக்கவில்லை என்றால் ஒரு ஃபார்முலா. எண்ணுன்னா எண்ணிக்கை, அதாவது எத்தனை நம்பர்னு கொடுத்துருந்தா S N equal to N square இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும். எத்தனை நம்பர்னு கணக்கிலே கொடுத்துருந்தா இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும். S N equal to N square, அவ்வளவுதான். அடுத்து எண் கொடுக்கவில்லை என்றால் அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்ணிக்கை தெரியவில்லை என்றால், எண்ணிக்கை கொடுக்கவில்லை என்றால் ரெண்டு ஃபார்முலா பயன்படுத்தணும். N equal to L minus A by D plus one இந்த ஃபார்முலாவையும் பயன்படுத்தணும். அதன் பிறகு இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும். S N equal to N square. N கொடுக்கவில்லை என்றால் அப்படின்னா எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எத்தனை நம்பர் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க ஃபார்முலா தான் இது. N equal to L minus A by D plus one. இந்த இடத்துல எல்லுனா கடைசி நம்பர், எல்லுனா கடைசி நம்பர், அதாவது கடைசி உறுப்பு. ஏனா முதல் உறுப்பு, ஏனா முதல் உறுப்பு, அதாவது முதல் நம்பர். டினா பொது வித்தியாசம், டி பொது வித்தியாசம்.
இப்படி ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் காணும் சூத்திரத்துக்கு ரெண்டு வகையாக இருக்குது ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை தெளிவாக நீங்கள் ஞாபகம் வைத்து கொண்டால் கணக்கு ஈஸியாக இருக்கும். எண் கொடுத்தால் ஒரு ஃபார்முலா, எண் கொடுக்கவில்லை என்றால் இரண்டு ஃபார்முலா பயன்படுத்த வேண்டும். ஓகேவா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு போட போகிறோம். பக்கம் எண்பதில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தைந்தில் முதல் கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் எக்ஸட்ரா நாற்பது உறுப்புகள் வரை கூடுதல் காண்க. இதான் கேள்வி. இந்த கேள்வியில் எண் கொடுத்துருக்குறாங்களா இல்லையா, அதாவது எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்களா இல்லையா, எப்படி கண்டுபிடிப்பது? இந்த இடத்துல பாருங்க, நாற்பது உறுப்புகள் வரை. இந்த கணக்கில் ப்ளஸ்ஸு போட்டு எக்ஸட்ரா போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ப்ளஸ்ஸு வராது, இந்த இடத்துல ப்ளஸ்ஸு வராது. ப்ளஸ்ஸு வராமல் நாற்பது உறுப்புகள் வரை அப்படி இருந்தால் எண் கொடுத்துருக்குறாங்கன்னு அர்த்தம். இந்த தொடரில் நாற்பது நம்பர் இருக்குது. அப்போ இதனுடைய கூடுதல் காண்க, இதான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம். அப்போ எண் எவ்வளோ? எண் நாற்பது. என் ஈக்குவல் டு நாற்பது. இது எந்த தொடர் வரிசை? ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஐந்து ஒற்றை எண்களின் கூடுதல். அப்போ ஒற்றை எண்களின் கூடுதல் காணும் சூத்திரம் என்ன? S N equal to N square. இதான் ஃபார்முலா. என் கொடுத்தால் ஒரே ஒரு ஃபார்முலா தான். இப்போ எஸ் இந்த எண்ணுக்கு பதிலாக நாற்பது போடணும். நாற்பது ஈக்குவல் டு இந்த எண்ணுக்கு பதிலாக நாற்பது போடணும். நாற்பது மேலே ஸ்கொயர் இருக்கு, ஸ்கொயர் போடணும். அடுத்து என்ன செய்யணும்? நாற்பது ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாற்பதை ரெண்டு தடவை பெருக்கணும். நாற்பதையும் நாற்பதையும் பெருக்கணும்.
நாற்பதையும் நாற்பதையும் பெருக்கினா என்ன வரும்? ரெண்டு ஜீரோ போடணும். நாலு நாலையும் பெருக்குனா பதினாறு, ஆயிரத்தி அறநூறு வருது. அப்போ விடை என்ன? ஆயிரத்தி அறநூறு. இதுக்கு எத்தனை மதிப்பெண்கள்? இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.